நமஸ்தே சி ஒன்பது டிவி செய்திகளுக்கு வருக. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த சாமுண்டி அம்மன் தோப்பு பகுதியில் கோழி பண்ணையில் தீ விபத்து. விரைந்த ஆம்பூர் தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். புள்ளி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பண்ணை கொட்டகை மற்றும் மூவாயிரத்து ஐநூறு கோழி, பண்ணை விலையில் ரூபாய் சுமார் ஏழு லட்சம், ஆக மொத்தம் ரூ. பதினைந்து லட்சம் மதிப்பிலான பொருட்கள் கோழிகள் தீயில் கருகி சேதம். மிகுந்த வேதனையில் பண்ணை விவசாயி. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் தாலுகா ஆம்பூர் அடுத்த சாமுண்டி அம்மன் தோப்பு பகுதியில் தரணி ராஜன் என்பவருக்கு சொந்தமான நிலத்தில் கோழி பண்ணை அமைத்து கோழி வளர்ப்பு பண்ணை தொழில் செய்து வந்துள்ளனர். இந்த பண்ணையில் பிப்ரவரி ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வியாழக்கிழமை அதிகாலை மூன்று மணி முதல் அதிகாலை நான்கு மணி வரை மணியளவில் அதிகாலையில் மின் கசிவின் காரணத்தால் மின்பொறி ஏற்பட்டு திடீரென தீப்பற்றி மளமளவென கொழுந்து விட்டு எரியத் தொடங்கியுள்ளது. உடனடியாக தகவலின் அடிப்படையில் விரைந்து வந்த ஆம்பூர் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி நிலைய அலுவலர் மெபூப் தலைமையில் பணியாளர்களுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்து கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த தீயை மேலும் அதிகரிக்காமல் தீயை அணைத்து தீயை கட்டுப்படுத்தினர். இந்நிலையில் அணைப்பதற்குள் உன்னை கொட்டகை மற்றும் கோழிகள் எரிந்து கருகி சாம்பலாகியுள்ளது. ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பிலான பண்ணை கொட்டகை மற்றும் மூவாயிரத்து ஐநூறு கோழிகள், பண்ணை விலையில் ரூபாய் சுமார் ஏழு டன் என்றாலும் புள்ளி ஏழு லட்சம் ரூபாய், ஆக மொத்தம் ரூ. பதினைந்து லட்சம் மதிப்பிலான பண்ணை கொட்டகை மற்றும் இதர பொருட்கள் கோழிகள் தீயில் கருகி சேதம் அடைந்துள்ளது. மிகுந்த வேதனையில் பண்ணை விவசாயி தரணி ராஜன் மற்றும் குடும்பத்தினருக்கு மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு நூறு விழுக்காடு உரிய காப்பீட்டு தொகை இழப்பீடு வழங்க வேண்டுமென கோரிக்கை வைத்துள்ளனர். இதுகுறித்து உமராபாத் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
No.
நமஸ்.